சௌ சௌ குழம்பு டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்யலாம். ஒரே மாதிரி செஞ்சு எப்போதும் காரக்குழம்பு மோர் குழம்பு இப்படி செஞ்சு போர் அடிச்சுன்னா இப்போ இது கறி குழம்பு மாதிரி செய்யலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டுருங்க. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சூடானோடனே சோம்பு சோம்பு நல்லா வெடிக்குது. இப்போ கருவேப்பிலை கருவேப்பிலையோட வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வெங்காயம் தக்காளி ரெண்டு கொஞ்சம் வதங்கணும். இதோட உங்களுக்கு மசாலா ரொம்ப பிடிக்குன்னா பட்டை லவங்கம் அதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் மசாலா தனியாக அரைக்க போகிறேன், அதனால் அதில் சேர்க்க போகிறேன், இதில் சேர்க்கலை. வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சு. அதோட கட் பண்ணி வச்ச சௌ சௌ கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம அதோட சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு அது நல்லா அதுவும் கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டு இதையும் சேர்த்து வதக்குவோம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் மிளகாத்தூள், வேறு ஒரு வானல் வச்சு அதுக்கு தேவையான மசாலா நம்ம வறுத்து எடுப்போம். கொஞ்சம் எண்ணெய் விட்டு சோம்பு சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சோடனே பட்டை ஒரு பீஸ் லவங்கம், இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு நாலு பன் பூண்டு, அதோட வரமிளகாய் ஒரு நாலு காரத்துக்கு, தனியாக நல்லா இதை ஃப்ரை ஆக்குவோம். அதோட தேங்காய் நல்லா ஃப்ரை ஆனோடனே மிக்சியில் போட்டு காயில் கொஞ்சம் தண்ணி வச்சு வேகட்டும். காய் கொஞ்சம் விட்டாலே போதும். வறுத்து வச்ச மசாலாலாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடுவோம். இப்போ அரைச்சிட்டோம். இதை நம்ம இப்போ ஊற்ற வேண்டியது தான் குழம்புல. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சதை அதில் ஊற்றி அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றுவோம். நல்லா கொதி வந்தோடனே இறக்க வேண்டியது தான். சௌ சௌ குழம்பு ரெடி.